அதிகாரம் பதினான்கு ஒழுக்கமுடைமை குரல் நூற்று முப்பத்தேழு ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர் ஒழுக்கத்தில் இருந்து தவறுவதால் அடையத்தகாத பெரும் பழியை அடைவர் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி செவன் when, சோர்ஸ் ஆஃப் டிக்னிட்டி வென் ட்ரூ டெகோரம் டெகோரம்ஸ் ரூல்ஸ் Censures Undeserved. From Propriety of Conduct Men Obtain கிரேட்னஸ் From கம்ஸ் Comes டிஸ்கிரேஸ் Disgrace. 137. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர் ஒழுக்கத்தில் இருந்து தவறுவதால் அடையத்தகாத பெரும் பழியை அடைவர் 137. Tis source of dignity when true decorum is preserved. Who break decorums, rules endure een censures undeserved. From propriety of conduct men obtain greatness, from impropriety comes insufferable disgrace.